வணக்கம். இப்போ வந்து நம்ம புலிப்பாணி செயலுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த அடிப்படையில் இன்னைக்கு பாட்டு நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி எட்டாவது பாட்டில் வந்து சுக்கிரனுடைய நிலைமை, அவர் எங்கிருந்தால் நல்ல செய்வான்னு சொல்லிட்டார். இப்போ எங்கிருந்தால் கெட்ட செய்வான்னு சொல்லியிருக்கார். பாரப்பா பன்னிரெண்டு மூன்றாறு எட்டில் பலமுள்ள அசரகுரு அதனில் தோன்ற வீரப்பா விதி குறைவு வெதர் நோய் வாதம் விளங்குகின்ற செம்பொன்னும் மனையும் நஷ்டம் கூரப்பா குலைவுக்கு மகோதரமும் பாண்டு கொற்றவனே குன்மமுடு சயமும் சோகை சீரப்பா ஈராரில் சுங்கன் ஆட்சி சிவசிவா சயனசுகம் யோகம் சொல்லே. பாரப்பா பன்னிரெண்டு மூன்றாறு எட்டில் பார்த்துக்கொள். லக்கணத்திற்கு பனிரெண்டு மூணு ஆறு எட்டில் பலம் அதிகம் உள்ள சுகத்தை தருகின்ற அசரகுரு என்று சொல்லப்படுகிற சுக்கிராச்சாரியார் அங்கே இருந்தார். பாரப்பா சுக்கிரன் லக்னத்துக்கு பன்னெண்டு மூணு ஆறு எட்டில் பலமுள்ள சுக்கிரன் இருந்தால் வீரப்பா விதி குறைவு, அந்த ஜாதகனுக்கு ஆயுள் குறைவு, கவனம். வெதர் நோய் வாதம், மர்ம உறுப்பில் நோய் வீக்கம் வாதம் ஏற்படும். இப்ப விரைவாதம் சொல்றோம் ஆம்பளைகளுக்கு, பெண்களுக்கு ஒரு சைடாக இருக்கும், ஆனால் ஆம்பளைக்கு வந்து விரைவாதம், விரை வீக்கம் போகும். அந்த உறுப்பில் வந்து அந்த ஆண் உறுப்பில் அப்படி கொஞ்சம் தொங்கும் விரைவாதம், அதுக்கு பேர் தான் விரை வீக்கம் அப்படிம்போம். இங்கு பாடியிருக்காங்க பாருங்க, கிழமை எல்லாமே பாடியிருக்காருங்க. வீரப்பா விதி குறைவு, வெதர் நோய் வாதம், வாத நோய் வரும், வெதர் வீக்கமாகும், விளங்குகின்ற செம்பொன்னும் மனையும் நஷ்டம், அவன் குடியிருக்கின்ற வீடும் பொன் பொருளும் விரயமாகும், நஷ்டமாகும், வித்துடுவான், வித்துட்டு வீதிக்கு வந்துடுவான். கூரப்ப குலைவுக்கு மகோதரமும் பாண்டு, அவன் குழந்தைக்கு கடுமையான நோய்கள் இருக்கும். பாண்டு நோய் என்று சொல்லப்படுகிற குஷ்டம், வரும். கூரப்பா குலைவுக்கு மகோதரமும் பாண்டு. கொற்றவனே குன்மமோடு சயமும் சோதை. குன்மம் சளி, இரத்த சோகை, இந்த மாதிரி நோய்கள் அவனுக்கு வரும். சீரப்பா ஈராரில் செங் சுங்கன் ஆட்சி சிவசிவ சயனசுகம் யோகம் சொல்லை. ஆனால் லக்னத்துக்கு பனிரெண்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் சிவனருளால் அவனுக்கு அயன சுயன சோகம், அயன சயன சுகம் கிடைக்கும். அயன சயன போகத்தை அனுபவிப்பான். சுக்கிர பன்னல் இருந்தாவே அந்த பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அனுபவிப்பாங்க. கலைஞருக்கு இருக்கும் லக்கணத்துக்கு பன்னெண்டு சுக்கிரன் ஆட்சியாக இருக்க மாட்டார். சுக்கிரன் பன்னெண்டாம் வந்து புதன் வீட்டில் இருப்பார். ஏன்னா அவர் கடக லக்னம், பன்னெண்டு சுக்கிரன் இருப்பார். கலைஞரை பற்றி உங்களுக்கு தெரியும், இல்லை படிச்சுக்குங்க. அப்போ அந்த பெண் சுகத்தை அதிகமாக அனுபவிப்பாங்க. மனைவி சுகம் சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள்ட்டையும் அவங்க வந்து அந்த பெண் சுகத்தை அனுபவிப்பாங்க. அதுதான் அயன சயன போகம் சூப்பர். அப்ப பாரப்பா பன்னிரெண்டு மூன்றாறு எட்டில் பலமுள்ள அசரகுரு அதனில் தோன்ற வீரப்பா விதி குறைவு வெதர் நோய் வெதர் நோய் வாதம் விளங்குகின்ற செம்பொன்னும் மனையும் நஷ்டம். அப்ப இந்த சுக்கிர பகவான் லக்கணத்திற்கு பனிரெண்டு மூன்று ஆறு எட்டு எங்கிருந்தாலும் அவங்களுக்கு விதி குறைவாக இருக்கும். வெதர் நோய் வாதம் வரும். அவன் மண்மனை நஷ்டம் வரும். அவனுடைய குழந்தைக்கு பாண்டு நோய், அதாவது பரம்பரை நோய், மகோதரமும் பாண்டு பரம்பரை நோய் வரும். இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் தைராய்டு பிரச்சனை, இது பரம்பரை நோய், சுகர் அப்படிம்போம், இது வந்து ஹார்ட் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து மகோதரமும் பாண்டு. கொற்றவினை குன்மமுடு சயனம் சோகை, அவனுக்கு ரத்த சோகை வரும். குன்மம் அப்படிங்கப்ப அந்த குஷ்டம் நோய் அவனுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. சீரப்பா ஈராரை சுங்கன் ஆட்சி, சுங்கன்னா சுக்கிரன். அப்போ பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் மட்டும் அவனுக்கு யோகம் சொல்லு, மற்றதா இருந்தால் யோகம் இருக்காது. நட்பு பெற்றிருந்தால் யோகம் சொல்லு, பகை பெற்றிருந்தால் அது கெடுதல் தரும் அப்படின்னு இருக்கார். அப்ப இதிலிருந்து பாட்டை என்ன தெரிஞ்சுக்கணும்னா, லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசியாதிபதி, அந்த கிரகம் எங்க இருக்குதோ அந்த ராசியாதிபதி நல்லா இருக்கிறாங்களான்னு பாருங்க, அதை பொறுத்து பலன்கள் சொல்லுங்க அப்படிங்கிறார்.
அப்ப என்ன, கிரகங்கள் வலிமையா இல்லையாங்கிறத இப்படி ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். சும்மா சனி நீச்சம் சுக்கிரன் நீச்சம் அவுட்டுன்னு சொல்லிட முடியாது. அப்ப அந்த வீடு கொடுத்தவங்க யார், அவங்க எந்த காலில் நிற்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து பலன் சொல்லுங்க. இதுதான் புலிப்பாணியுடைய சூட்சுமம். அப்ப சூட்சுமம் மொழியே பலன் சொல்லியிருக்காரு. அப்ப ஒரு பாட்டு சொல்லிட்டு அடுத்த பாட்டு சொல்லி நினைக்கக்கூடாது, அதை நம்ம பூ தெரிஞ்சுக்கணும். இப்ப பொழுதன்னைக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ ஒரு பாட்டை சொல்லியிருந்தால் அடுத்த பாட்டு அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா தெரியும். இதுதான் மதி கதி விதி பதி அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அப்படியே புலிப்பாணி பாட்டை பாடி வச்சிருக்காரு. எளிமையான பாட்டை வலிமையா சொல்லியிருக்காரு. பிரிச்சு நம்ம பலன் சொல்லணும். அப்ப ஒருவேளை சுக்கிரன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் தப்புன்னு சொல்லிடக்கூடாது, அதை ஆராய்ந்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. அப்ப ஆராய்ந்து பார்த்துன்னு சொல்லணும். சுக்கிரன் எப்படி இருக்கிறார், யார் பார்க்கிறார், அவர் எங்க வீடு கொடுத்தவர் எங்க இருக்கிறார், இதெல்லாம் பார்க்கணும். இப்போ ஒருவேளை சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் அந்த சுக்கிரன் மறைவா இருந்தால் வேலை செய்யாது, கெடுபலன் தான் நடக்கும். ஒரே சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் சுக்கிரன் பார்த்தால் சூப்பரான பலன் கிடைக்கும். இங்கே அடிபட்டு இந்த பாட்டெல்லாம் இந்த இதெல்லாம் வெதர் வீக்கம் வராது, அந்த பரம்பரை நோய் வராது. இதெல்லாம் ஆராய்ந்து தான் பலன் சொல்லணும். சும்மா எடுத்தான் போக்கில் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஆராய்ந்து பலன் சொல்லுங்க. இதுதான் புலிப்பாணியினுடைய சூட்சுமம். நன்றி.